முதலாவது சந்தர்ப்பத்தை பொறுத்தவரையில ஒரு எதிரி எனக்கு முன்னால கத்தியை காட்டி மிரட்டிக்கிட்டு இருப்பான். உங்களுக்கு குயிக்கா பஞ்ச் பண்ண தெரியும், குயிக்கா கிக் பண்ண தெரியும் அப்படின்னா நீங்க என்ன செய்யலாம்டா, அவன் எதிர்பார்க்காத டைம்ல வேகமா அவனோட மூக்குல ஓங்கி ஒரு பஞ்ச் பண்ணலாம். அப்படி இல்லைண்டா வேகமா உங்களோட விரல்களை பயன்படுத்தி அவனோட கண்ணை குத்தலாம். அப்படி இல்லைண்டா அவனோட மர்ம உறுப்பை வேகமா ஒரு கிக் பண்ணலாம். இப்படி நீங்க திடீர் தாக்கல் நடத்தும் போது எதிரி கையில் இருக்கக்கூடிய கத்தியை கீழே விட்டுருவான், அவனோட கை பலகீனமாயிடும். அதுக்கு பிறகு நீங்க அந்த கத்தியை பறிச்செடுக்கிறதுக்கோ அல்லது வேறு தாக்குதல் நடத்துறதுக்கு முயற்சிக்கலாம். இப்ப நான் சொன்னது உங்களால எதிரியை குயிக்கா தாக்க முடியும் அப்படின்றா தான் சாத்தியம். இல்லைண்டா அந்த எதிரி உங்க கையோ காலையோ தடுத்து எதிர்த்து உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடும். சோ உங்களால வேகமா தாக்க முடியாது அப்படின்றா அவன் கேட்கக்கூடிய விடயங்களை நீங்க செய்யணும். அதாவது உங்களோட பர்ஸ் எடுத்து பணத்தை எடுக்கிற மாதிரியோ, அவன் கேட்கக்கூடிய பொருளை எடுத்து கொடுக்க போற மாதிரியோ, அல்லது உங்களோட நகையை கழட்டி கொடுக்க போற மாதிரியோ நீங்க நடந்து கொள்ளும் போது அவனோட கவனம் சிதறும். சோ நீங்க இப்படி நடந்து கொண்டுகிட்டே அவனையும் ஒரு கண்ணால பார்த்துக்கிட்டு அவனோட கவனம் சிதறும் போது அவனை எதிர்த்து தாக்கணும். அல்லது நீங்க அவன்கிட்ட அந்த பொருளை கொடுக்கும் போதே இப்படிப்பட்ட பிரைவேட் பகுதிகள்ல, கண்ணுல, மூக்குல போன்ற இடங்கள்ல அவனை வேகமா தாக்கலாம். அதுக்கு பிறகு கத்தியை பறிச்செடுக்கிற முயற்சிகள்ல எக்ஸ்ட்ரா தாக்குதல்களை நீங்க செய்து கொள்ளலாம். இதெல்லாம் விட்டுட்டு நேரடியா அவனோட கத்தியை பறிக்க முயற்சிச்சீங்கன்னா உங்களுக்கு தான் பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு.